தாய்லாந்து-கம்போடியா போர். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில இப்போ போர் நடந்துட்டு இருக்குங்க. ரெண்டு நாடுகளுமே சுற்றுலாவை நம்பி இருக்கக்கூடிய நாடுகள். சுற்றுலாவை நம்பி இருக்கிற நாடு என்னைக்காவது சண்டை போடுமா? சண்டை போட்டால் என்ன ஆகும்? லட்சக்கணக்கான பேர் அந்த நாட்டை விட்டு வெளியேறுவாங்க. அதுவும் அந்த நாட்டுக்கு வந்தவங்களெல்லாம் சுற்றுலா பயணிகள் அப்படின்னா, சுற்றுலா பயணிகள் வர்றது நின்று போச்சுன்னா அந்த நாடு எந்த நிலைமை அடையுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க நம்முடைய தாய்லாந்து கம்போடியாவும். அண்டை நாடான மலேசியா இந்த போரை நிறுத்தணும்னு வேண்டுகோளை வைக்குது. ஐநா சபையில் உடனடியாக அந்த கூட்டத்தை கூட்டி இந்த போரை உடனடியாக முடிவு கொண்டு வரணும்னு ஐநாவே கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுது. இப்படிப்பட்ட சூழல்ல ரெண்டு நாடும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தாய்லாந்து கொத்து குண்டுகளை எங்க மேல வீசுது அப்படின்னு கம்போடியா சொல்லுது. கம்போடியா எங்க நாட்டில் உள்ள இராணுவ முகாம்கள் மட்டும் இல்லாமல் மருத்துவமனைகள், குடியிருப்பு கட்டடங்கள் மீது அவங்க குண்டுகளை வீசுறாங்க அப்படின்னு அங்க குற்றம் சொல்லுதாங்க. சரி, இந்த மாதிரி யுத்தம் இப்பந்தான் ஆரம்பிச்சிருக்கான்னு பார்த்தா இல்லைங்க. 2011லயே வந்து ஒரு 21 பேர் இறந்து போயிருக்காங்க இந்த மாதிரி ஒரு யுத்தம் வந்து. இன்னைக்கு 3 நாள்ல 41 பேர் இறந்துருக்காங்க இந்த யுத்தத்துல.